வளைகுடாவில் valaipechu. Valaipechu fans meet August 25 மாலை 5 மணி. இடம் துபாய் அல்நாதாவில் உள்ள லாவெண்டர் ஹோட்டல் அல்நாதா. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
ஆகஸ்ட் 8 முதல் ஒரு இனிய உதயம். JKV boutique and tailoring, Chennai KK Nagar, KM மருத்துவமனை அருகில் JKV boutique and tailoring.
தான் செஞ்ச மண்குடத்தை பொன்குடம்னு சொல்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. அது பொன்குடமா மண்குடமான்னு முடிவெடுக்க வேண்டிய உரிமை பொதுமக்கள்கிட்ட இருக்குது. நான் என்ன படத்தை சொல்ல வர்றேங்கிறது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொட்டுக்காளி படம். கடந்த சில வாரங்களாக இந்த கொட்டுக்காளி ப்ரொமோஷன்களையும் அந்த ப்ரொமோஷன்களில் வந்தவர்கள் பேசிய ஒவ்வொரு விஷயங்களையும் மீண்டும் ரீகால் பண்ணி பார்த்தோம்னா பேரதிர்ச்சியாக இருக்குது. ஒரு திரைப்படம் மக்களை வந்து சென்றடைவதற்கு முன்னால் அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசுவது அவ்வளவு சரியாக இருக்காது. அதே நேரத்தில் நம்முடைய கருத்துக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். ஒன்றும் இல்லை, கோடம்பாக்கத்தில் வந்து சுமார் ஒரு 1500 உதவி இயக்குநர்கள் இருப்பாங்க. இந்த 1500 பேரும் ஒரு 10 நடிகர்களை விரட்டிக்கிட்டே இருப்பாங்க கால் ஷீட் கேட்டு. இப்போ 10 நடிகர்கள் 1500 பேர்கிட்ட கதை கேட்குறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. இதில் வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி சல்லடை போட்டு சலித்து எடுத்து நீங்கள் ஒரு படம் பண்ணுறதுங்கிறது நிஜமாகவே மிகப்பெரிய சவால் தான். இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற பல நடிகர்களுக்கு அந்த சவால் இருக்குது. இந்த நேரத்தில் சில உதவி இயக்குநர்கள் ஒரு டாக்டிக்ஸ் பண்ணுவாங்க. என்னென்னா, இப்போ தொடர்ந்து அந்த ஹீரோவை வந்து பார்க்குறதுக்கு வாசலில் வந்து நிற்பாங்க, அவர் கண் படுற இடத்துல நிற்பாங்க, அப்புறம் அவரை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அவர் எங்கேயாவது வெளியூரில் நிகழ்ச்சி நடத்தினா கூட அங்கே போய் முன்னாடி நிற்பாங்க. டேய் இவன் எப்பட்றா இங்கே வந்தான் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதிர்ச்சியை அந்த நடிகருக்கு கொடுப்பாங்க. ஒரு அட்டென்ஷனை க்ரியேட் பண்ணி அப்புறமா மெல்ல கிட்ட போய், சார் நான் ஒரு கதை வச்சுருக்கேன், இன்னார்ட்ட ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்வதற்கே சில வருடங்கள் பிடிச்சிரும். அப்படி அறிமுகமாகிற சில உதவி இயக்குநர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, சார் காலையில் வந்து அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், உங்களுக்காக வேண்டிட்டு வந்தேன் சார், இந்தாங்க விபூதின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து சார் இங்கே ஊட்டிக்கு போயிருந்தேன், அங்கே வந்து பிஸ்கட் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன் சார் அப்படின்னு படப்பிடிப்பில் கொண்டு கொடுப்பாங்க. இது வந்து அந்த நடிகரை கவர்வதற்கான ஒரு டாக்டிஸு. சிலர் இப்படி ஒரு வேலையை செய்வாங்க. இது வந்து இன்றைக்கி வேறு மாதிரி வடிவம் எடுத்துருச்சு போட்டிருக்கு. சூரிய வந்து ஒரு 2 ஹிட்டு கொடுத்துட்டாரு. ஒன்று விடுதலை, இன்னொன்று கருடன். இந்த 2 படத்தின் வெற்றிக்கு பிறகு சூரியை உதவி இயக்குநர்கள் விரட்டுறாங்களோ இல்லையோ, ஏற்கனவே படம் பண்ண பல டைரக்டர்கள் விரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுடைய டாக்டிக்ஸ் என்னென்னா, சூரிய நடிக்கிற இந்த மாதிரி படங்களில் மேடைகளில் வந்து பயங்கரமாக ஜால்ரா அடித்து கொண்டாடுறது. ஸோ அப்படி தான் சமீபத்தில் இந்த மேடையை நான் பார்க்க வேண்டிய சூழல் ஆகி போச்சு படம் பார்த்ததுனால. இப்போ இது மாதிரி படங்கள் சமூகத்திற்கு தேவையா இல்லையான்னா சத்தியமாக தேவை. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெடிகுண்டு, வெட்டு குத்து, ரத்த களரி இப்படி தான் படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்த பக்கம் புராணத்துக்கு போயிடுறாங்க. மறுபடியும் கிருஷ்ணர் வந்து இங்கே பிறந்து வந்தாருன்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு கதையை எடுக்கிறாங்க. அதில் ஏகப்பட்ட விஎஃப்எக்ஸ்களை அள்ளி போட்டு ஒரு ஏஐ டெக்னாலஜிலாம் போட்டு வேறு மாதிரி நம்மளை போட்டு மதிமயக்கி மறுபடியும் ஒரு மத சாயத்தை கொண்டு வந்து திணிக்கிறாங்க இங்கே. ஸோ அப்படிப்பட்ட படங்களும் தேவையில்லை. இப்போ வெட்டு குத்து வன்முறை அடிதடி படங்களும் தேவையில்லை. அப்புறம் வேறொரு டைப் இருக்குது, கஞ்சா மாதிரி, அபின் மாதிரி, கொக்கைன் மாதிரி, நீ என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இந்த சமூகத்தில் கொண்டு வந்து சொல்கிறது. இது அடித்தா இப்படி இருக்கும், அது அடித்தா அப்படி இருக்கும்னு அப்படி ஒரு படங்கள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த வரிசையில் நம் வாழ்வியலை சொல்கிற படங்கள் தேவையா இல்லையான்னா சத்தியமாக தேவை. ஆனால் அது எப்படிப்பட்ட படங்களாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு கதையை கையில் எடுக்கணும், ஒரு தீர்வை கொடுக்கணும். ஒன்றுமே இல்லாமல் நீ எதையாவது முடிவு எடுத்துக்க அப்படின்னு ஒரு படத்தை கொண்டு வந்து முடிக்கிறது இருக்குல்ல. அப்போ அவ்வளோ நேரம் நாங்கள் உட்காந்துருந்தோம்ல, நீ ஒன்று சொல்ல போகிறேன்னு, அப்போ நாங்கள் என்ன முட்டாளா? ஒரு கருத்தை சொல்லணும்ல, கடைசியாக கருத்து கூட தேவையில்லை. இவ்வளோ நேரம் சொல்லப்பட்ட கதைக்கு இதுதான் ஏன் முடிவு அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவை சொல்லணும்ல. ஒன்றுமே சொல்லாமல் எழுத்து இயக்கம்னு போட்டால் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, திடீர்னு எழுத்து இயக்கம்னு போடுறாங்க. ஏப்பா இது என்னதான்ப்பா சொல்ல வரீங்க நீங்கள், இவ்வளோ நேரம் நாங்கள் உட்காந்தோமே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ஆர்ட்டு படங்களுக்கு உரிய ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதாவது பொதுவாக அந்த தேசிய விருதுகள் அல்லது ஊருக்கு ஒவ்வொரு ஊராக போய் நாடு நாடாக போய் விருதுகள் வாங்குகிற படங்களில் ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கேமரா ஒரு இடத்துல வச்சுட்டு கிளம்பி வெளியூர் போயிடுவார் கேமராமேன். அவர் ஒரு 2 நாள் கழித்து வர்ற வரைக்கும் அது அங்கேயே இருக்கும். இவர் அங்கே போகிறது, இங்கே போகிறது, எச்சு துப்புறது, படுத்து கிடக்கிறது, கொரட்டை விடுறது, மல்லாக்க திரும்பி படுக்கிறதெல்லாம் அப்படியே பதிவாகிட்டே இருக்கும். அப்படியே தூக்கி போட்டு விட்ருவாங்க பாருங்கடா அப்படின்ட்டு. அப்படி வந்து ஒரு ஸ்டைலு என்னத்துக்குன்னு நமக்கு புரியல. ஒரு கதையே நீங்கள் சொல்ல வரீங்க, யாருமே இல்லாத தெருவில் ஒரு ஷாட்டை வச்சு அங்கேருந்து ஒரு ஆட்டோ அப்படியே வர்றதை அப்படியே காமிச்சு இதை இங்கே கொண்டு வந்து நிறுத்துறீங்க. சரி, ஆட்டோவாவது சீக்கிரம் வந்து தொலைச்சிருது. ஒரு ஆள் நடந்து வர்றான்னு வைங்க, அப்படியே வருவார் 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 வருவார், வந்துட்டு இப்படியே போயிடுவார். சரி, ஓகே, அவரை ஃபாலோ பண்ணுற கேமரா நீங்கள் அவரை மட்டுமே தானே ஃபாலோ பண்ணணும், அவர் தானே கதை மாந்தர். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வந்து ஒரு 500 குடத்தை ஒரு பைக்கில் கட்டிக்கிட்டு போகிறான், கேமரா வந்து அவளை ஃபாலோ பண்ணுது. சரி ரைட்டு, முன்னாடி ஒரு வேளை சப்ஜெக்ட்டு போயிட்டுருக்கு, இந்த படத்துக்கு தேவையான விஷயம் போயிட்டுருக்கு, அல்லது இந்த சப்ஜெக்ட் வந்து அந்த குடத்தை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் போயிடுறாரு, இந்த கதைக்கே அவருக்கு சம்மந்தமே கிடையாது. என்னத்துக்கு அவ்வளோ நேரம் நாங்கள் அவரை உட்காந்து பார்க்கணும்? ஸோ இப்படி போகுது இந்த படம். இதில் வந்து அண்ணா பென் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நடிகையை கொண்டு வந்து நடிக்க வச்சுருக்கிறாங்க. இது அண்ணா பெண்ணே தேவையில்லை, அடுத்த வீட்டு பொண்ணு இருந்தால் போதும், இந்த படத்தை நடிச்சிருக்கலாம். ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு. அப்படியே நீ வந்து ஆட்டோவில் உட்காருமா, நான் ஒரு இடத்த கையை காமிக்கிறேன், நீ அங்கேயே பார்த்துக்கிட்டு இரு போதும் அப்படின்ட்டாங்க போல இருக்கு. அந்த அம்மா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லைங்க. ஒரு முகத்தில் வந்து அவங்க முகத்தில் நடிப்புக்குரிய எந்த விஷயமும் இல்லை. அப்போ நடித்து தள்ளுறது தான் நடிப்பான்னா அதுவும் கிடையாது.
ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, ஒரு முகபாவம், அதில் வந்து அவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறது ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. பேய் பிடிச்சிருச்சு அந்த பொண்ணுக்குங்கிறது வந்து கதைப்படி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பேய் பிடிக்கல, என்னென்னா முறை மாமனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு வேறொரு காதல் இருக்குது. அந்த காதல் முறை மாமனுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போது அந்த காதலன் வந்து அவளுக்கு ஏதாவது மாய மந்திரம் செஞ்சுட்டானோ அப்படின்னு இவளை கூப்பிட்டு போய் அந்த மாய மந்திரத்தை எடுத்துட்டோம்னா இவன் நம்மளை கல்யாணம் பண்ணிப்பா, நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறான் அவன். இப்போ குடும்பத்தோடு கிளம்பி சாமி கும்பிட போகிறாங்க. யாருன்னா ஒரு மந்திரவாதிகிட்ட போய் அந்த விஷயங்களை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இதுதான் கதை. இது நீங்கள் முடிச்சிடலாம், அவ்வளோதான். இதை வந்து ஒரு மணி நேரம் 40 நிமிஷம் படமாக நீங்கள் கொடுக்கும்பொழுது தூங்குறதா முழிச்சிட்டு இருக்கிறதா, அடுத்த செகண்டு ஏதாவது திருப்பம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னே முழிச்சிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. நான் இப்போ சொன்னேன்ல சில ஷாட்டுகள் இப்படி வச்சுட்டு கேமராமேன் வச்சுட்டு ஊருக்கு போயிடுவாருன்னு, அப்படிப்பட்ட காட்சிகள்லாம் இதில் இருக்குது. இதற்கு முன்பு தமிழ் சினிமாவில் அற்புதமான படங்கள்லாம் வரலையா, அதெல்லாம் கொண்டாடப்படலையான்னா நிறைய கொண்டாடி இருக்கோம். அற்புதமான படங்கள்லாம் இங்கே இருக்குது. தங்கர் பச்சான் இயக்கிய அழகிய வந்து நீங்கள் இன்னைக்கு மாதிரி வசதிகள் இருந்து பெர்லின் கொர்லின்லாம் அனுப்புனீங்கன்னா ஓராயிரம் விருதுகளை குவிச்சிட்டு வந்திருக்கும். அப்படிப்பட்ட படங்கள்லாம் இங்கே இருக்குது. பரியேறும் பெருமாள் அண்மையில் வந்த படம் எவ்வளவு அற்புதமான படம். கடைசியாக வந்து ஒரு கன்க்ளூஷன் அவர் கொடுப்பாரு, நீங்களே யூகிச்சிங்கிறது தான் அதே முடிவு. இப்போ இந்த படத்தில் ஒரு முடிவு வச்சுருக்கிறாங்கல்ல, என்னங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னு. இதே தான் பரியேறும் பெருமாள் இல்லையா, ஆனால் அதை எவ்வளவு கன்வின்சிங்காக அழகாக சொல்லியிருந்தார் மாரி செல்வராஜ். அப்போ மாரி செல்வராஜை விடெல்லாம் பிரமாதமான இயக்குனராக இவரை நீங்கள் சித்தரிச்சிங்களே, ஏன் சூரி கால்ஷீட் வாங்கிறதுக்கா? இந்த படத்தில் சூரி நடிச்சிருக்கிறாரு. சூரியை விட பிரமாதமாக அவங்க அக்கா கேரக்டர் ரெண்டு வந்திருக்கு, சூப்பராக நடிச்சிருக்கு ரெண்டு அக்காக்களும். அடாடாடா, அதில் வந்து கருப்பாக ஒரு அக்கா வருது. ஐயோ, நிஜமாக நீங்கள் அவார்டு கொடுக்கணும்னா அந்த அக்காவுக்கு தான் கொடுக்கணும். அந்த அக்காவை தான் நீங்கள் பெர்லின் கூப்பிட்டு போயிருக்கணும். என்ன நடிப்பு, என்ன டைலாக் டெலிவரி. ஏதாவது கிராமத்துலேருந்து ஒரு அம்மாவை கூப்பிட்டு வந்து ஆட்டோவில் ஏற்றி கேமராவை எங்கேயும் அந்த அம்மாவுக்கு தெரியாமல் வச்சுட்டாங்கங்கிற அளவுக்கு அந்த அம்மா நடிச்சிருக்கு. அப்போ அந்த அம்மாவை நீங்கள் பாராட்டியிருக்கணும்ல. நியாயமாக நீங்கள் கலையை பாராட்டுகிற ஆட்கள்னா நான் கேட்குறேன், மிஸ்கின் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், லிங்குசாமி ஆகட்டும், அல்லது அந்த மேடையில் ஏறிய அத்தனை பேரையும் கேட்குறேன், அந்த அக்காவை யாராவது பாராட்டுனீங்களா? சூரிய பாராட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? சூரியகிட்ட கால் ஷீட் வாங்குறது தான் உங்கள் நோக்கம், அதுதானே? இப்போ நிஜமாகவே நீங்கள் வந்து ஒரு நல்ல படத்தை பாராட்டுறீங்கன்னா அந்த இயக்குனரை பாராட்டியது நியாயம். அந்த படத்தில் சும்மா வந்துட்டு போன எல்லாத்தையுமே நீங்கள் வரி வரியாக பாராட்டிருக்கணுமே. சூரி ஒன்றுக்கு போகிற விஷயத்தை பேசுகிறாரு மிஸ்கின்னு, படத்தில் அந்த காட்சி வருது. நான் மிஸ்கின் வியந்தார்ல, அடடா என்ன ஒரு சாட்ரா, எப்படா நீ நடிச்சேன்னு சூரிய அப்படியே வியந்து கொண்டாடினார்ல. என்ன நடிச்சிட்டாரு சூரிய? இதுமாரி எத்தனை படம் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு. அப்போ மிஸ்கின் அதெல்லாம் பார்க்கவே இல்லையா? இப்படி கொண்டாடுகிற அளவுக்கு அது என்ன ஷாட்டு, என்ன காட்சி? தயவுசெய்து இன்னொரு முறை எங்கேயாவது மேடை கிடச்சிதுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் புரிஞ்சுக்கிறேன். எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. அப்படி ஒரு காட்சியை நீங்கள் பிரமிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு புரியவே இல்லை. அப்படி தான் இந்த கொட்டுக்காளி வந்திருக்கு. நிஜமாவே இது போன்ற படங்கள் தேவை. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நிச்சயமாக நம் வாழ்வியலை சொல்கிற இந்த மாதிரி படங்கள் தேவை. இன்னொன்று, மூட நம்பிக்கைக்கு எதிரான இந்த படங்கள் அவசியம் தேவை. ஏன்னா இன்றைக்கி கிராமப்புறங்களில் எல்லாவற்றுக்கும் சாமியார்கிட்ட போய் நிற்கிற வழக்கம் இருக்குது, சேவலை இருக்கிறது, ஆட்டை இருக்கிறது, இது எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த சாமியார் எப்படிப்பட்டவன்கிறத இந்த சமூகத்துக்கு சொல்லி ஆகணும்ல, அதை இந்த படம் சொல்லுது. அதற்காக இந்த இயக்குனரை வந்து நம்ம கைத்தட்டி கொண்டாடலாம். அதற்காக தமிழ் சினிமாவிலே ஆகச்சிறந்த படைப்பு இதுதானா? சத்தியமாக கிடையாது. ஆனால் இதற்கு முன்னாடி இதே இயக்குனர் கூழாங்கல்னு ஒரு படத்தை எடுத்தார். இதை விட 1000 மடங்கு அற்புதமான படம் கூழாங்கல். அதில் வந்து ஒரு கதை இருந்துச்சு. ஒருத்தன் பொண்டாட்டியை அவ்வளவு கொடுமைப்படுத்துவான், குடிச்சிட்டு அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவான். அவன் கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அவன் கூப்பிட போகிறவன் அதே ஆக்ரோஷத்தோட, அதே வன்மத்தோட, அதே எரிச்சலோட போவான். அவன் வரமாட்டா. அந்த அப்பனும் மகனும் திரும்பி வர்றது என்னங்கிறது தான் காட்சி. நடந்துகிட்டு இருப்பாங்க, நடந்துகிட்டு இருப்பாங்க, நடந்துகிட்டு இருப்பாங்க. அந்த ஷாட்டு இதே மாதிரி தான் வச்சுருப்பார். ஆனால் அடுத்த நொடி என்ன நடக்கும், இந்த பையன் அப்பனை கல்லால் அடிப்பானா, அப்பன் பையனை கல்லால் அடிப்பானாங்கிற ஒரு டென்ஷனை நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. சூப்பராக இருக்கும் அந்த படம். இதே இயக்குனர் இயக்குன படம் தான், அதில் ஒரு பங்கு கூட கிடையாது இந்த படம். ஆனால் இந்த படத்தை இவ்வளவு தூரம் மிஸ்கினும் வெற்றிமாறனும் இன்னும் பலரும் கொண்டாட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னா, சூரியனுடைய கால் சீட்டு வேணும், அதுதான். ஆனால் சூரிக்கே இது பேக் ஃபயர் தர்ற படம் தான். ஏன்னா சூரி ஒரு கமர்ஷியல் நடிகராக வளர்ந்துட்டார். விடுதலையில் ஜெயிச்சிட்டாரு, கருடனில் ஜெயிச்சிட்டாரு. அடுத்து இதே மாதிரி ஒரு கமர்ஷியல் படத்தில் நடித்தாருன்னா தமிழ் சினிமாவினுடைய மிக முக்கியமான ஹீரோக்கள் லிஸ்ட்டில் அவர் வந்துடுவார். ஆனால் இந்த படம் அவருக்கு முன்னேற்றத்தை தந்திருக்கான்னா சத்தியமே கிடையாது. இந்த படத்தில் பாராட்டக்கூடிய விஷயங்களே இல்லையான்னா நிறைய இருக்குது. முக்கியமாக வந்து ஒரு எருது காட்சி. ஊரில் வந்து ஒரு எருது ஒன்று இருக்கும். இவங்க போகும்போது அந்த எருது வந்து நடு ரோட்டில் நின்றுடும். அப்போ இந்த எருதை வந்து விரட்ட விரட்ட முடியாமல் இவங்க தவிச்சு பரிதவிச்சு நிற்பாங்க. அது தானாக போயிடும்ட்டு, ஆனால் போகாது. அப்போ அப்படியே மெதுவாக வேற ஒரு பக்கமாக போய் அங்கே ஒரு வீடு இருக்கும். அங்கே இந்த காளமாடு உங்களுதான்னு கேட்கும்போது அப்போ அந்த மாட்டுக்கு சொந்தக்காரர் அவர் வந்து ஒரு பெண் சொல்லுவார், ஏம்மா மீனாவே என்னமோ ஒரு பேர் சொல்லுவார், இதுமாரி வந்து ஊருக்கு அடங்காமல் வளர்த்து வச்சுருக்க, போய் அதை கூட்டு வா அப்படிம்பாரு. இதோட வந்து ஒரு குட்டி பிள்ளை வரும். அவ்வளோ பெரிய மாடை வந்து அப்படி பிடிச்சி அது பாட்டை திட்டிக்கிட்டே கூட்டு போவோம். உனக்கு அறிவு இருக்காங்கிற மாதிரி திட்டி கூட்டு போவோம். நிஜமாக அந்த காட்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுமாரி துண்டு துண்டாக நிறைய காட்சிகள் இருக்குது. பட்டு அது வந்து இப்படி நீங்கள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடி அப்படியே தூக்கி தலையில் வச்சுக்கிற அளவுக்கு ஒரு படம் பண்ணால் நோ.